தற்போது கிடைத்துள்ள முக்கிய செய்தியை பார்த்து வருகிறோம். போக்சோ வழக்கில் சிக்கி தலைமறைவாக இருந்த மத போதகர் ஜான் ஜெபராஜ் தனிப்படை போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இரு சிறுமிகளுக்கு பாலியல் தொல்லை அளித்ததாக ஜான் ஜெபராஜ் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்ட நிலையில் தற்பொழுது தனிப்படை போலீசார் அவரை கைது செய்திருக்கிறார்கள். இதனை அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இரு சிறுமிகளுக்கு பாலியல் தொல்லை அளித்ததாக ஜான் ஜெபராஜ் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்ட நிலையில் தலைமறைவாக இருந்து வந்த ஜான் ஜெபராஜ் தற்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார். போக்சோ வழக்கில் சிக்கி தலைமறைவாக இருந்த மத போதகர் ஜான் ஜெபராஜ் தனிப்படை போலீசாரால் தற்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஞானசேகரன் வழங்கிட கேட்கலாம். ஞானசேகரன், வணக்கம். தலைமறைவாக இருந்து வந்த மத போதகர் ஜான் ஜெபராஜ் தற்பொழுது போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த கைது நடவடிக்கை எவ்வாறு மேற்கொள்ளப்பட்டது? எங்கு வைத்து தனிப்படை போலீசார் இவரை கைது செய்திருக்கிறார்கள்? ஞானசேகரன்,
வணக்கம் சிந்துஜா. கிறிஸ்தவ பாடல்கள் மூலம் சமூக வலைதளங்களில் பிரபலமானவர் மத போதகர் ஜான் ஜெபராஜ். இவர் சிறுமிகளிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. புகாரின் அடிப்படையில் போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் வந்து கோவையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஜான் ஜெபராஜ் வீட்டில் வந்து நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றின் போது பதினேழு வயது மற்றும் பதினான்கு வயது இரு சிறுமிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக புகார் எழுந்தது. பாதிக்கப்பட்ட சிறுமிகள் தங்கள் வீட்டில் தெரிவித்ததை அடுத்து காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. இதையடுத்து கோவை மத்திய அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் ஜான் ஜெபராஜ் மீது போக்சோ வழக்கு பதிவு செய்தனர். போலீசார் அவரை தேடுவதை அறிந்து ஜான் ஜெபராஜ் தலைமறைவானார். அவரை கைது செய்ய தனிப்படை அமைக்கப்பட்டது. தென் மாவட்டங்களான கன்னியாகுமரி, தென்காசி உள்ளிட்ட பகுதிகளில் அவர் பதுங்கியிருக்கலாம் என தகவலின் பேரில் தனிப்படை போலீசார் தீவிர தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டனர். மேலும் அவர் வெளிநாட்டுக்கு தப்பிச் செல்லாமல் இருக்க லுக் அவுட் நோட்டீஸ் பிறப்பிக்கப்பட்டது. இந்நிலையில் ஜான் ஜெபராஜ் சென்னையில் உயர்நீதிமன்றத்தில் முன்ஜாமீன் கேட்டு மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனு நிலுவையில் உள்ள நிலையில் இன்று கோவை காந்தி அனைத்து மகளிர் காவல் தனிப்படையினர் தற்பொழுது கைது செய்து கோவை காந்திபுரத்தில் உள்ள அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் தற்பொழுது அவர் விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. இன்றும் சற்று நேரத்தில் அவரை நீதிமன்றத்தில் நீதிபதியின் வீட்டிற்கு சென்று ஆஜர்படுத்தி தற்பொழுது சிறையில் அடைக்க காவல்துறையினர் தீவிரப்படு காவல்துறையினர் ஏற்பாடு ஏற்பாடுகள் செய்து வருகின்றனர்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ஞானசேகரன்.